அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கக்கூடிய இடங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலகெங்கிலும் பார்க்கும்போது பக்தர்கள் நிறைந்து காணப்படுகிறார்கள். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் எந்த அளவுக்கு பக்தர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறாரோ அதே மாதிரி அவருடைய திருத்தலங்கள் அப்படிங்கிறதும் பல்வேறு நிகழ்வுகளையும் அதிசயங்களையும் நம்ம வியக்க வைக்கக்கூடிய அளவில் பிரம்மாண்டத்தையும் கொண்டிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். தற்போது அவருடைய அவர் வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உலகத்திலேயே மிக மிக சிறிய அளவில் வாசற்படியை கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய திருத்தலம் எங்கே இருக்கிறது, அது தமிழ்நாட்டில் வீற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் அது எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலத்தில் போய் நாம் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். செல்வ வளத்தோடு நாம் வாழ முடியும் அப்படின்னும் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த அதிசயம் தக்க இந்த சிவபெருமானினுடைய ஆலயத்தை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான பல அதிசயமான நிகழ்வுகளையும் தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ அபிராமேஸ்வரர் கோயில் உடனுறையாக ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் கோயில் ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்டுள்ளதாக சொல்லப்படுதுங்க. அதாவது விழுப்புரம் அடுத்த பத்து கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் அமைந்திருக்கிறது தான் ஸ்ரீ அபிராமேஸ்வரர் கோயில். உடனுறையாக ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மனும் உடன் இந்த கோயிலில் இருக்காங்க. இந்த கோயிலினுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்ட ஆலயம் அப்படின்னு பெயர் கொண்டதாகும். இந்த ஊரினுடைய பெயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடி தான். மேலும் இந்த அம்மனை ஓலை படித்த நாயகி அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த ஆலயத்தை ஒரு கோடி சித்தர் வழிபட்ட முத்தாம்பிகை உடனுறை ஸ்ரீ ப அபிராமேஸ்வரர் ஸ்ரீ ஓலை பிடித்த நாயகி உடனுறை கோடி கொடுத்த நாதர் ஆலயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயில் அப்படின்னு சொன்னோன்னா இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோடி கொடுத்த நாதரை தரிசிக்க உலகிலேயே மிகச் சிறிய வாசல் கொண்ட கோயில் இதுவே ஆகும். கோயில்ல சிறிய துவாரம் வழியாகவே சிவலிங்கத்தை நம்மளால காண முடிகிறது. பூஜை செய்வதற்கு இன்னொரு வழி இருக்கிறது.
அதில் சென்றால் சிவலிங்கத்தை நேரில் பார்க்கலாம். வாசல்ல இருந்து நேராக பார்க்கும்போது அம்மன் சிலை தெரியும். இந்த சிறப்பை காண்பதற்காகவே பல மாவட்டங்கள்ல இருந்தும் பக்தர்கள் வருகை புரிகிறார்கள். இது குறித்து அங்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரியான பூசாரிகளிடம் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து மூன்று தலைமுறையாக பூஜை செய்து வந்துட்டு இருக்காங்களாம். இந்த கோயில் வந்து மிக பழமையான கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கோடி சித்தர்கள் வந்து வழிபட்ட ஆலயம் இது. இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டா நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் அப்படின்ற ஐதீகமும் நிலவி வந்துட்டு இருக்கான். உலகத்திலேயே சிவபெருமானுக்கு அப்படின்னு சிறு வாசற்படி கொண்ட கோயில் இதுவே அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு வந்து ஐயனையும் அம்மனையும் வழிபட்டா நிச்சயமாக நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். அதுபோல சூரிய உதயமாகும் போது அந்த சிறு துவாரம் வழியாக சூரிய ஒளி நேரடியாக சிவலிங்கத்தின் நெற்றியின் மேல் படும். அந்த காட்சி மிகவும் அற்புதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட நிகழ்ச்சியான சம்பவங்கள், சுவாரஸ்யங்கள் இந்த கோயிலில் இருக்கிறதுனால இந்த ஒரு கோடி இருக்கக்கூடிய கோயிலுக்கு வருகை புரியும் மக்கள் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள் என இந்த கோயில் சுவாரஸ்யங்கள் சிறப்புகளை கூறி சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலினுடைய சிறு துவாரம் கொண்ட அந்த வீடியோ காட்சி அப்படிங்கிறது தங்களுடைய பார்வைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறது உலகத்திலேயே எங்கும் கண்டிராத ஒரு அற்புதமான காட்சி. ஏன்னா உலகத்திலேயே மிக மிக சிறிய அளவுல வாசற்படி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவாலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்ட அதிசய சிவாலயம் அப்படின்றது விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிறது. சித்தர்களின் அபூர்வ சுவடிகளை பாதுகாக்கும் பொருட்டு இந்த ஆலயம் உலகிலேயே மிகச்சிறிய நுழைவாயிலுடன் அமைக்கப்பட்டிருக்கிறதா. இங்கு அருளும் கோடி கொடுத்த நாதரை வழிபட்டா கோடி கோடியாய் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதோ நம்பிக்கை. விழுப்புரத்துல இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம் தான் ஒரு கோடி. விழுப்புரம் திருக்கோவிலூர் சாலையில பயணித்தோம் அப்படின்னா தொகைப்பாடி எனும் ஊர் வரும். இங்கிருந்து இடப்புறமாக திரும்பக்கூடிய பாதையில சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணித்தான் ஒரு கோடி கிராமத்தை நாம அடையலாம். இங்கு இயற்கை எழில் சூழ பசுமை போர்த்திய வயல்வெளிக்கு நடுவுல அமைந்திருக்கிறது அருள்மிகு கோடி கொடுத்த நாதர் ஆலயம். இங்கே அருளும் அம்பாளின் திருநாமம் முத்தாம்பிகை. சிதைவுறும் நிலையில் இருந்த கற்றிலை கோயிலை பழமை மாறாம புனரமைத்து செய்திருக்கிறாங்க. முற்காலத்துல கோயிலை சுற்றி மதில் இருந்ததற்கான அடையாளமாக தென்புறத்தில் தலைவாயிலின் தடயத்தை காண முடியும். இந்த கோயிலுக்கு தென்பகுதியில நுழைவாயில் இருந்தாலும் மூலவர் அபிராமேஸ்வரரை தரிசிப்பதற்கான உண்மையான வாயில் அவர் சன்னதிக்கு நேரெதிரே கிழக்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறு துவாரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே உலகத்திலேயே சிவனாரை தரிசிப்பதற்கான மிகச்சிறிய வாயில் என சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த வாயிலின் முன்பாக வீற்றிருக்கும் நந்தி தேவரை வணங்கிவிட்டு அவர் முன்பாக சற்று மண்டியிட்டு அல்லது குனிந்தபடி அந்த சிறு வாயிலின் வழியே மூலவரை தரிசிக்கிறாங்க பக்தர்கள். சூரிய உதயத்துல இந்த துவாரம் வழியே செல்லும் வெளிச்சம் சுவாமிய அதீத பிரகாசத்துடன் காட்டுமா. தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் முற்காலத்துல வனப்பகுதியாக திகழ்ந்திருக்கிற இடம்தான் இது. இந்த தற்போது இங்கு குவிந்திருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள் இங்கே சிவாலயம் எழுப்பி வழிபட்டிருக்காங்களாம். இப்படி கோடி சித்தர்கள் வந்து வழிபட்டதாலேயே இவ்வூருக்கு ஒரு கோடி அப்படின்ற பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. அப்படி இங்க வந்து தவமுயற்சிய சித்தர்கள் அரிய வகையான ஓலைச்சுவடிகளை இந்த ஆலயத்தின் இறைவனிடம் வைத்திருந்தார்களாம். அவற்றை பாதுகாக்கக்கூடிய வகையிலேயே கோயிலுக்கு சிறு துவாரம் போன்று சிறு வாயிலை ஏற்படுத்தி அவர்கள் வழிபட்டனர் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நிலவுது. இதையொட்டி இங்க அருளக்கூடிய முத்தாம்பிகை ஓலை கொடுத்த நாயகி அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கிறது அப்படிங்கிற தகவலும் சொல்றாங்க பக்தர்கள். நெடுங்காலத்துக்கு பிறகு மன்னன் ஒருவன் இவ்வழியே பயணித்தான். அவன் இந்த இறைவனை தரிசித்தான். தனது ராஜ்யத்தின் இக்கட்டான நிலை விலக வேண்டும், மக்களை காக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டான். சிறிது நாட்களேயே அவனுடைய வேண்டுதல் பலித்தது. ராஜ்யத்திற்கு ஏற்பட்டிருந்த இடையூறுகள் நீங்கியதோடு அவனுக்கும் கோடி செல்வம் கிடைத்ததாம். இந்த கதையின்படியே இவ்வூர் ஈசனுக்கு கோடி கொடுத்த நாதர் அப்படின்ற திருப்பெயர் ஏற்பட்டது அப்படின்னும் ஒரு செவி வழி தகவலும் சொல்லுதுங்க. இங்கு சுவாமி அம்பாள் மட்டுமின்றி அரச மரத்தடி விநாயகர், நாகபாஷம் சிலைகள், ஒரு கோடி விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, ஜேஷ்டா தேவி அதாவது மூத்தாள், காளி, துர்க்கை, பைரவர், சூரியன் ஆகியோரையும் நாம தரிசனம் பண்ணலாம். கோயிலின் சிறப்புகள் குறித்து அர்ச்சகர்கள் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டாங்க. அதாவது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது இந்த கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் தலைமுறையாக இந்த கோயில்ல பூஜை செய்து வந்துட்டு இருக்காங்களாம். நாற்பது வருடங்களுக்கு முன்பு இங்க இரண்டு வேப்ப மரங்கள் இருந்திருக்கு. அவற்றில பால் சுரந்த அதிசயமும் நடந்திருக்கு. தற்போது அந்த விருட்சங்கள் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் சாந்தியன்யம் மிக்கவர்கள். முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு இங்கிருந்த முருகன் சிலை ஒன்று காணாமல் போயிருக்கு. பிறகு அதை மீட்டு விநாயகர் கோயில்ல வைத்திருக்காங்க.
ஏறக்குறைய இடிந்து விழும் நிலையில இருந்த ஆலயத்தை பக்தர்கள் அன்பர்கள் உதவியோடு பழமை மாறாம புனரமைச்சிருக்காங்க. தற்போதும் அவர்களினுடைய உதவியோடு பிரதோஷம் முதலான வழிபாடுகளை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு உள்பட்ட கோயில் அப்படின்னும் சொல்லப்படுது. அரசு தரப்புல இருந்து உதவிகள் கிடைத்தா பூஜை வழிபாடுகளுக்கு பேருதவியாக இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஆலயத்தினுடைய வழிபாடுகள் குறித்தும் கேட்டறியப்பட்டிருக்கு. அதாவது மாதந்தோறும் இரண்டு பிரதோஷம், பௌர்ணமி தின சிறப்பு வழிபாடுகளை மட்டும் நடத்தி வந்துட்டு இருக்காங்களாம். ஒரு முறை இங்க வந்து வழிபட்டா போதும், பக்தர்கள் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடந்தேறும். அது அபூர்வமாக கண்ட உண்மை அப்படின்னும் சொல்றாங்க. குறிப்பாக பிரதோஷத்தன்று பாலபிஷேகம் செய்து வழிபட்டா குழந்தை பேறு கிடைக்குமா. இங்கு அருளும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டா சகல குறைகளும் நீங்குமா. ஜாதகப்படி ஏதேனும் தோஷங்கள் இருந்தா துர்க்கைக்கும் காளி தேவிக்கும் ராகு காலத்துல நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அதனால விரைவில் அந்த தோஷங்கள் நீங்கும். அதுபோல ஏதேனும் நாகதோஷங்கள் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல நாகபாஷத்துக்கு வழிபாடு செய்யலாம். அதுபோல இங்க வந்து வழிபட்டு திருமண வரம், குழந்தை பேறு பெற்ற பக்தர்களும் அநேக பேர் உண்டு அப்படின்னும் சொல்லப்படுது.